அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி அன்பர்களுக்கு பணம் பணம், மணி is ultimate அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு ஏற்ப இன்னைக்கு பண வரவு ரொம்ப அதிகமாக இருக்கும். வந்த பணம் கையில் தங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். நீங்கள் பணம் சேர்க்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு வருகிறது. இந்த நாளை நீங்கள் மறக்கவே முடியாது. ரிஷபராசி அன்பர்களுக்கு நண்பன் எங்கேருந்தோ வந்து கண்ணுக்கு தெரியாத இடத்துலேருந்து ஒரு பழைய நண்பன் வந்து மறுபடியும் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே என்டராகி உங்களுக்கு வேண்டிய நல்லதை செய்ய போகிறார். சில இன்ப அதிர்ச்சிகளும் நற்செய்திகளும் உங்களுக்காக காத்திருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப லாபகரமான நாளாக வருகிறது. மிதுனராசி அன்பர்களுக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நாள். படக் படக்குன்னு வரக்கூடிய கோபத்தை அப்போவே நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். இந்த கோபம் என்பது மிகப்பெரிய ஆயுதம். அது எப்போ எங்கே எப்படி எந்த அளவில் வரணுங்கிறது ஒரு வரமுறை இருக்குது. அதை மட்டும் தவறாக பயன்படுத்தினால் கத்தியை திருப்பி நம்மளே நம்ம குத்திக்கிற மாதிரி ஆகிடும். இன்றைக்கி நீங்கள் அடக்க வேண்டிய விஷயம் கோபம். கடகராசி என்பவர்களுக்கு அருமையான ஒரு நாள், சுபகரமான நாள். நிலம், வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகங்கள், நகை வாங்கக்கூடிய யோகம், வீட்டுக்கு தேவையான கன்சியூமர் டியூரபிள்ஸ், இப்படி அதீதமாக சுபத்துவ பலன்களை தரக்கூடிய அற்புதமான நாளாக வருகிறது. சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசு இன்றைக்கு காத்திருக்கிறது. இது உங்களுடைய உழைப்பிற்கான, உங்களுடைய நேர்மைக்கான, உங்களுடைய தியாகத்திற்கான ஒரு பரிசாக இன்று அமையும். நீங்கள் வாழ்க்கையில் செஞ்ச அத்தனை நல்லதுக்கு உண்டான பலன்கள் இன்று கிடைக்கும். கன்னிராசினியர்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய நாள். எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி, இன்றைக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் நினைத்த மாத்திரத்தில் நினைத்தபடியே நடக்கும். எந்த விதமான கவலையும் வேண்டாம், தைரியமுடன் செயல்படலாம். Tulam ராசினியர்களுக்கு சற்று ஏமாற்றத்தை தரக்கூடிய நாள். விட்டு விலக வேண்டிய நாள். இதுவும் கடந்து போகும் என்ற மந்திரம் உங்களுடைய தாரக மந்திரம். விருச்சிகராசினியர்களுக்கு எல்லா விஷயத்தையும் நிறுத்திட்டு கம்முன்னு ரெஸ்ட் எடுக்க வேண்டிய ஒரு நாள். தேவையில்லாத மனசில் போட்டு குழப்பிக்கிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்ம பெருமான். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. Tanucu ராசினியர்களுக்கு அருமையான நல்ல பலன்களை தரக்கூடிய நாள். உற்றார் உறவினர்களோட மகிழ்ச்சியாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம், குடும்பத்தோட மகிழ்ச்சியாக பேசி நல்ல பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தருணங்கள், இதையெல்லாம் தரக்கூடிய பாக்கியம் பொருந்திய ஒரு நாளாக வருகிறது.
மகர ராசி என்பவர்களுக்கு மனதில், உடலில் எல்லாவற்றிலும் ஒரு அமைதியும் நிம்மதியும் காணப்படும். ஒரு பெரிய புயல் அடித்து ஓஞ்சா மாதிரி இருக்கும். ஏழரை சனியுடைய பாதிப்பில் வெகுவாக பாதிக்கப்பட்ட அனைத்து லட்சோப லட்ச மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு விடிவெள்ளி நாளாக இன்று வருகிறது. கும்பராசினியர்களுக்கு மனசுல சற்று சபலங்களும் சஞ்சலங்களும் வரக்கூடிய நாள். ஓ, இந்த மாதிரி ஒரு தப்பான ரூட்டு வருது, இதில் போகலாமா, இந்த தப்பை செய்யலாமா, இந்த மாதிரி பணம் வாங்கலாமா, இப்படி செய்யலாமா, இதெல்லாம் நீங்கள் தான் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி தவிர்க்க வேணும். ஒரு நாள் சுவைப்போம் என்று நினைத்தால் உயிரை சுவைக்கும் பொய்யில்லை என்ற வாக்கிற்கிணங்க இன்றைக்கு நீங்கள் பொறுமையாக இருந்துட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. மீனராசி என்பவர்களுக்கு ரொம்ப அற்புதமான நாள். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செவ்வன செய்து முடிப்பீர்கள். கொஞ்சம் கூட நீங்கள் தயங்காமல் நம்பிக்கையோடு செயல்பட போகிறீங்க. அதோடைய பலன்களும் இன்றே உங்களுக்கு வந்து சேரும். எந்த ஒரு கவலையும் வேண்டாம், தைரியம் உங்கள் பக்கம். 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் அள்ளித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.